முப்பரிமாண மாத இதழ் மற்றும் முப்பரிமாண வலையொலி தொலைக்காட்சியின் சார்பாக வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் திரு மணிவண்ணன் அவர்களே, தோழர் திரு சு. கோவிந்தராஜ் அவர்களே, நண்பர் அழகர்சாமி அவர்களே, திரு கோபிநாத் அவர்களே, அனைவருக்கும் மாலை வணக்கம். கவிதை என்றாலே நமக்கு பாரதி தானே. அவரோட எழுத்திலிருந்து, அவருக்கு அவர் இயற்றிய ஒரு கவிதை. இன்னருங்கனி சோலைகள் செய்தல், இனிய நீர் சுனைகள் அமைத்தல், அன்ன சத்திரம் ஆயிரம் செய்தல், ஆலயம் 16,000 அன்னையாவினும் புண்ணியம் கோடி அங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்பார் பாரதி. அவரை வணங்கி நமது மூன்றாவது மாத கூட்டத்தை இனிதே துவங்குகிறோம். அனைவரும் வருக. அன்பான தங்கள் உரையை தரு.
உலக வரலாற்றில் மெரினா கடற்கரைக்கென்று ஒரு வரலாறு இருக்கிறது. மிக நீண்ட கடற்கரை இது என்பது உலகறிந்த ஒரு செய்தி. இந்த வரலாற்று சிறப்புமிக்க ஒரு கடற்கரையில் இலக்கிய தாகம் இருந்த நண்பர்கள் அனைவரும் கூடி முப்பரிமாணம் தொலைக்காட்சி, முப்பரிமாணம் வலைதளை, முப்பரிமாணம் மாத இதழ் போன்ற இவைகளை நடத்தி கொண்டிருக்கின்ற முப்பரிமாண மோகன் அவர்கள் சார்பாகவும், இந்த இலக்கிய மன்றத்தின் சார்பாகவும், அரிமா திரு மணிவண்ணன் ஐயா அவர்களுக்கு அறிவோசை பத்திரிகை நடத்தி கொண்டிருக்கின்ற சின்னத்திரை நடிகர் போன்ற சிறப்புமிக்க கதாபாத்திரங்கள் வழியாக தன் வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கின்ற ஐயா அவர்களுக்கு இலக்கியத்தின் சார்பாக, முப்பரிமாணத்தின் சார்பாக இந்த சிறு கதராடையை ஐயாவுக்கு அணிவிக்கிறேன்.
கூட்டத்தில் கடலுக்கடியில் இறங்குகிறோம். முப்பரிமாண மாத இதழ், முப்பரிமாண வலையொலி மற்றும் முப்பரிமாண இலக்கிய கூட்டத்தை, இலக்கிய பேரவை அமைத்திருக்கின்ற நிறுவனர் முப்பரிமாணம் மோகன் அவர்களே, இந்த நிகழ்விற்கு வருகை தந்திருக்கக்கூடிய ஊர் போற்றும் பார் போற்றும் திரைப்பட கலைஞர் நம்ம ஊர் கோபிநாத் அவர்களே, என்னுடன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டிருக்கின்ற அறிஞர் அண்ணா இலக்கிய பேரவையின் துணை பொதுச் செயலாளர், சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் பேரவையின் துணைத் தலைவர், சமூக பற்றாளர் கவிஞர் உலகநாதன் அவர்களே, யான் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெறட்டும் என்ற தலைப்பில் புத்தகத்தை வெளியிட்டிருக்கிற புத்தக ஆசிரியர் அழகர்சாமி அவர்களே, இன்னும் பலர் வருகை தர இருக்கிறார்கள். இங்கு வரவேற்புரையாற்றிவிட்டு சென்றிருக்கின்ற கோவிந்தராஜ் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்தி மாலை பொழுதில் பௌர்ணமி நிலவில் கடற்கரை ஓரத்தில் இந்த அற்புதமான இலக்கிய கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
எப்படி சேமிப்பது என்றால், ஒவ்வொருவரும் தங்களுடைய இல்லத்தில் வானிலிருந்து பெய்து கொண்டிருக்கின்ற மழையை மழை காலங்களில் சரியான முறையில் அமைத்து, ஒரு நீர் தொட்டி அமைத்து அதில் சேகரிக்க வேண்டும். அப்படி சேகரிக்கும் பட்சத்தில் நம்முடைய தரையில் இருக்கக்கூடிய நீரானது மிகுந்து காணப்படும். கோடை காலங்களில் தரையில் இருக்கக்கூடிய நீர் போர் போன்ற அளவு குறையாமல் நிறையாக நிற்கும். நீரின் முக்கியத்துவத்தை கடல் எவ்வளவுதான் இருந்தாலும் கூட, கடல் நீர் இருந்தாலும் கூட, இது வான்மழை பொழியும் பொழுது அதை தேக்கி வைக்க வேண்டும். அரசும் அந்த வேலையை செய்ய வேண்டும். நாமும் ஒவ்வொருவரும் தனியாக செய்ய வேண்டும். அப்படி செய்தோம் என்றால் எதிர்காலத்தில் வற்றாத நீர் நம்மிடம் இருக்கும். பஞ்சம் என்பது நிலவாது. நீர் இல்லை என்றால் பாலைவனமாகிவிடும். சோலைவனமாகுவதற்கு நீர் மிக மிக அவசியம். காத்திருக்கிறார் என்பதனாலும் இந்த அளவோடு என்னுடைய உரையை முடித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். என்னை அழைத்தமைக்கு, சிறப்பு அழைப்பாளராக அழைத்து என்னை சிறப்பித்த உங்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு தலைப்பு கொடுத்திருக்கிறார், பூமி தாய்க்கு ஒரு வாய் தண்ணீர் தருவோம். தலைப்பு. சும்மா சிறு கவிதை தான், 4 வரி 10 வரி கூட இருக்காது.
இருக்குது, டைம் தான் படிக்கிறோம்.
ஆமா. நிலம் என்னும் நல்லாள் புன்னகைத்திட, நிலம் என்னும் நல்லாள் புன்னகைத்திட, இலம் உன்னை விட்டு ஓடி இல்லைங்கிறது, இலம் உன்னை விட்டு ஓடிட நலமாகிடுமே நாட்டிற்கும் வீட்டிற்கும், நலமாகிடுமே நாட்டிற்கும் வீட்டிற்கும். பலம் மிகுந்து பவனி வரலாமே, பலம் மிகுந்து பவனி வரலாமே. நீரின்றி அமையாது உலகு என்பர். வேருக்கு நீரளிக்க கற்போம், வேருக்கு நீரளிக்க கற்போம். பேருக்கு பேசுவதை இன்றே மறப்போம். வேருக்கு நீர் அளிக்க கற்போம், பேருக்கு பேசுவதை இன்றே மறப்போம். தேருக்கு அச்சாணி உதவுவது போல, தேருக்கு அச்சாணி உதவுவது போல, சோறுக்கு பூமிக்கு அச்சாணி தண்ணீரே தண்ணீரே, பூமிக்கு அச்சாணி தண்ணீரே தண்ணீரே. சோறுக்கு பஞ்சமின்றி பசிப்பிணியை போக்கிட தரிசு நிலத்திற்கு அன்பளிப்போம் ஆறுதலோடு, தரிசு நிலத்திற்கு அன்பளிப்போம் ஆறுதலோடு. பரிசு தந்திடுவாள் பாசமுடன் நேசமுடன், பரிசு தந்திடுவாள் பாசமுடன் நேசமுடன். பாலைவனத்தை சோளமாக்கிட வான் நீரை வரவழைப்போம். பாலைவனத்தை சோலையாக்கிட வான் நீரை வரவழைப்போம். ஏழை விவசாயிகளை குளிர வைப்போம். நாளை உலகில் நாம் வாழ்ந்திட பூமி தாயை புனரமைப்போம் தண்ணீர் விட்டே.
இன்றைய தினம் பௌர்ணமி கவிதை பாட வந்திருக்கிறோம். அனைவரையும் வணங்கி ஐயா அவர்களுக்கு இந்த பொன்னாடையை பயனாளியாக அணிவிக்கிறேன்.
வருக வருக எங்களின் உலகமே வருக.
வாங்கய்யா, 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 ஐயா பிடிங்க,
கடற்கரை ஓரத்தில் குடியிருக்கும் நாங்கள் காலம் தாழ்த்தி வந்தது எதற்காக?
அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்றைய பௌர்ணமி நிலவில் நாம் எல்லோரும் கூடியிருக்கிறோம் என்பது மிக்க மகிழ்ச்சி அளிக்கிறது. அதே வேளையில் பார்த்தோமேயானால் நமக்கு மேகம் ஒரு தடையாக இருக்கும் என்று நான் நினைத்தேன். ஆனால் நமக்கு அது குடையாக மாறியிருக்கிறது. அந்த குடையாக மாறினாலும் கடல் அலையை நம்மை விட்டு எப்போதும் மறப்பதில்லை.
மழையை பார்த்தது கொடையாயிற்று.
மழையை பார்த்ததும் அது கொடையானாலும் நமக்கு மேகங்களும் கொடையாக மாறியிருக்கிறது. மழை எப்போதும் நமக்கு மனிதர்களுக்கு எப்போதும் துரோகம் செய்வதில்லை. ஆனால் அந்த மழைகளுக்கு நாம் தான் துரோகம் செய்கிறோம். காரணம் என்னவென்றால், நமக்காக பெய்யக்கூடிய மழை தண்ணீரையும் கூட நாம் சேமிப்பதில்லை, சேமிப்பதற்கு முயற்சி செய்வதும் இல்லை. காரணம் என்னவென்றால், இடம் பற்றாக்குறை என்பார்கள். ஆனால் இடம் வாங்கி வைத்துள்ளவர்கள் எல்லாமே அதுக்கு அதன் முள் தண்ணீரை நிற்க விடாமல் தடுப்பு தானை போட்டு விடுவதால் தண்ணீர் வெளியே போகிறது. அதனால் அதை சேமிப்பதற்கான இடம் இல்லாமல் போகிறது. அதுதான் முக்கிய விஷயம். ஆனால் இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழ இலக்கணம் படிக்கிறவர்கள் நாம் நம் தமிழ்நாடு.
இங்க வந்து ஒரு நான் ரெண்டு லைன் எழுதினேன். மெயின் கவிதைக்கு அப்புறம் சொல்றேன். மேகம். மேகம் அந்த பக்கம் பாருங்க. மேகம் கருப்பு கருப்பா வந்தே வருகுது, வெளுப்பு வெளுப்பா வந்தே உருளுது, நீல நீலமா நீல நீலமா உருளுது மாறுது, மேகம் எப்போ முற்றது மழை எப்போ கொட்டுது. வாழ்க மேகம். கடல். மணல் முடியுமிடம் கடலாகும், மணல் முடியுமிடம் கடலாகும், கடல் தொடங்குமிடம் மணல். மணல் முடியுமிடம் கடலாகும், கடல் தொடங்குமிடம் மணலாகும். ஆழமாக உழுதாலும் தெரிவதில்லை கடல் ரேகை, ஆழமாக உழுதாலும் தெரிவதில்லை கடல் ரேகை. கால் சறுக்கி இழுத்தாலோ, கால் சறுக்கி இழுத்தாலோ அதுதானே மனித குலத்துக்கே மகரேகை.
முப்பரிமாண மாத இதழ் மற்றும் முப்பரிமாண தொலைக்காட்சி, வலையொலி தொலைக்காட்சி அழைப்பை ஏற்று வந்திருந்த அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இந்த பௌர்ணமி நிலவொளி வெளிச்சத்தில் நன்றி கூறுகிறேன். வந்திருந்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.